Kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள உலக புகழ் பெற்ற கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் திருவிழா கொடியேற்றம் மற்றும் சாகை வார்த்தல் நிகழ்ச்சியுடன் துவங்கியது. இந்த நிகழ்ச்சியில் 7 கிராமங்களைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்கள் வீடுகளிலிருந்து கூழ் மற்றும் கஞ்சி குடங்களுடன் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு வந்து கூத்தாண்டவர் கோவில் அருகே உள்ள அம்மன் கோவிலில் வைத்தனர். அம்மனுக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்ட பிறகு விளக்கு ஏற்றி வைத்து படையலிட்டு பொதுமக்களுக்கு கூழ் கஞ்சிகளை வழங்கி வழிபாடு செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தில் 18 நாட்கள் நடக்கும் இந்த திருவிழாவில் முக்கிய நிகழ்வான சுவாமி கண் திறத்தல் நிகழ்ச்சி அடுத்த மாதம் 13ஆம் தேதி இரவு நடைபெறுகிறது. அப்போது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மும்பை உள்ளிட்ட இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான திருநங்கைகள் கூவாகம் கூத்தாண்டவர் கோவிலுக்கு வந்து அரவான் சுவாமியை தங்கள் கணவராக ஏற்றுக்கொண்டு பூசாரிகள் கையால் தாலி கட்டிக்கொள்ளும் நிகழ்ச்சியும், மறுநாள் 14ஆம் தேதி அரவான் திருத்தேரோட்ட நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. தொடர்ந்து திருநங்கைகள் தாலி துறக்கும் நிகழ்ச்சி, சித்திரை பெருவிழாவின் இறுதி நிகழ்ச்சியான தர்மர் பட்டாபிஷேக நிகழ்ச்சி என 18 நாட்கள் சித்திரை பெருவிழா நிறைவு பெறுகிறது.